Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் செல்வா நம்முடன் இணைகிறார். வணக்கம் தோழர். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நள்ளிரவில் கைது. மதுரையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கைது. இன்றைக்கு சென்னையில் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் கைது. தொழிலாளர்கள் போராட்டம் என்பது இந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறைக்கோ ஒடுக்குமுறைக்கோ உள்ளாக வேண்டிய அந்த அளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா?
கட்டாயம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பொதுவாக ரோட்டில் வந்து ஒரு தொழிலாளர் வந்து போராட வராங்கன்றதுனா உடனே போராட்டத்துக்கு வர மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் மனு கொடுப்பாங்க, அதிகாரியோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஒரு தொழிற்சங்க போராட்டம் என்பது தெருவுக்கு வந்து உடனடியாக வராது. ஒரு அரசியல் கட்சிகள் தெருவில் இறங்கி உடனடியாக போராடுவாங்க. ஆனால் தொழிற்சங்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கட்டமைப்புக்கு உட்பட்டு முதல்ல இருந்து மனுவிலேருந்து ஆரம்பிப்பாங்க. இந்த அரசாணை தவறு, எனவே இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்ற விஷயங்களை பண்ணுவாங்க, அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடியே அந்த மனுவை கொடுத்து அதுக்கப்புறம் தான் போராட்டம்.
அதுக்கான தொழில் தகராறு சட்டத்தில் இப்படி இருக்குது, என்னென்ன விஷயம் செய்யலாம்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் சட்டமன்றத்தில் அரசியல் கட்சிகள் மூலியமாக கவன ஈர்ப்பு கொண்டு வருவாங்க, தெருவில் போராட்டம் நடத்துவாங்க, ஆலை வாயிலில் போராட்டம் நடத்துவாங்க. இது எல்லாம் நடக்காத சூழல் தான் அலுவலக முற்றுகை, சாலை மறியல் போராட்டம்னு வர்றாங்கன்னா கிட்டத்தட்ட பல கட்டத்தில் தொழிற்சங்கங்கள் எடுத்த முயற்சியை சம்பந்தப்பட்ட துறையோ அந்த துறையின் அமைச்சரோ அல்லது தமிழ்நாடு அரசோ ஒரு உரிய வகையில் கையாளவில்லை, அதுக்கு கவனம் செலுத்தவில்லை, அவர்கள் கோரிக்கை செவிசாய்க்கவில்லை என்ற நிலை வந்த பிறகுதான் தொழிற்சங்கங்கள் தெருவில் வந்து போராடுவாங்க, தெருவில் இறங்கக்கூடிய ஒரு போராட்டம் நடத்துவாங்க. அப்புறம் தொழிலாளர் வந்து ஒரு தெருவில் இறங்கி போராடுறோன்னா அவருடைய அன்றைக்கி வேலை செய்யக்கூடிய வேலை நாள் போது அது சார்ந்த பல்வேறு பிரச்சனை வருது. இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் ரோட்டில் வந்து இறங்கி போராடுவேன்னு ஒரு தொழிலாளர் வராருன்னா அப்போ அந்த அளவுக்கு வந்து என்னென்னா அரசு வந்து அந்த பிரச்சனையில் உரிய வகையில் கவனம் செலுத்தவில்லை என்பது தான் அதோட அடிப்படை. எனவே தான் பன்னிரெண்டு நாள் வந்து மாநகராட்சி அலுவலக வாயில் முன்பு போராட்டம் நேற்றிலிருந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. ஓய்வு பெற்ற போக்குவரத்து பணியாளர்கள் அவங்க ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க ரெண்டு நாளாக. மதுரை மாநகராட்சியில் போராட்டம் முற்றுகை, திருப்பூரில் போராட்டம், திருநெல்வேலியில் போராட்டம், தமிழகத்தில் பல்வேறு உள்ளாட்சிகளில் போராட்டம் என தொழிலாளர் போராட்டம் வந்து இன்னைக்கு நிறைந்து இருக்கிறது.
சொல்ல தூய்மை பணியாளர்களுக்கு முதலமைச்சர் ஒரு திட்டங்களெல்லாம் அறிவித்தார். அந்த சங்கங்களை சேர்ந்தவங்கெல்லாம் சந்திச்சாங்க. அதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தீங்க. ஒரு பக்கம் நன்றி அறிவிப்பு அப்படின்னு கூட்டங்கள் பேரணிகள் அப்படின்னு தூய்மை பணியாளர்கள் நடத்துகிறதா ஊடகத்தில் செய்தியை நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் போராட்டம் அப்படின்றது தொடருதுன்னு நம்ம பார்க்குறோம். எது உண்மை? ஏன்னா மக்களுக்கு வந்து புரிதல்ன்றது ஒரு கஸ்டமர்லாம் இப்போ யாரோ ஒரு அரசியல் நடக்கிறது அங்கே அப்படின்றது தானே தெரியுது.
இல்லை, தெருவில் தொழிலாளர் போராட்டம் என்பது தான் உண்மைங்க. இப்போ சென்னை மாநகராட்சி மட்டும் இல்லை, எல்லா மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சிகளில் தொழிலாளர் போராட்டம் நடந்து கொண்டே இருக்குது. தூய்மை பணியாளர் மட்டும் சொல்கிறேன். தூய்மை பணியாளருடைய இப்போ அடிப்படையான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்களுடைய அடிப்படை கோரிக்கை என்னன்னா, அவங்க சம்பளம் குறைந்தபட்சம் எவ்வளோ சம்பளம் கொடுக்குன்னு சொல்லிட்டு பல கட்ட போராட்டங்கள்லாம் வந்து தொழிற்சங்கம் நடத்தினாங்க. குறிப்பாக சிஐடி உட்பட பல்வேறு அமைப்புகள் நடத்தினாங்க. அதை ஒட்டி என்ன பண்ணுறோன்னா குறைந்தபட்ச ஊதியம் எவ்வளோ கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தொழிற்சங்க தலைவர்கள் ப்ளஸ் அரசு அலுவலர்கள் எல்லா தரப்பு உள்ளடக்கிய குழு ஆரம்பித்து ஒரு தொடர்ந்து பல்வேறு இடங்களில் போய் ஆய்வு நடத்தி அவங்க வந்து இதுதான் குறைந்தபட்ச ஊதியன்றதை நிர்ணயிக்கிறதுக்கு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் அரசாங்கம் என்ன பண்ணால் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜிஓ போடுறாங்க, டூ டி சிக்ஸ்டி டூ ரெண்டு டி அறுபத்தி ரெண்டு அரசாணை. இந்த அரசாணைன்னா குறைந்தபட்சம் எவ்வளோ ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளருக்கு, அது மட்டும் இல்லை மாநகராட்சி, நகராட்சி, உள்ளாட்சி, பேரூராட்சிகளை பல்வேறு பணிகள் ஈடுபட்ட தொழிலாளி யார் அவங்களுக்கான மினிமம் வேஜ் என்னன்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. அந்த அரசாணை வெளியிட்ட பிறகு அது வந்து அமுல்படுத்தப்படலை. இது அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது. அதப்போ இபிஎஸும் அதை பண்ணலை, ஓபிஎஸும் பண்ணலை. இப்போல்லாம் பேசுகிறாருல அதிமுக பண்ணல. அப்புறம் திமுக ஆட்சிக்கு வராங்க. திமுக ஆட்சிக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்து ஒரு அரசாணை அவங்க வெளியிடுறாங்க. அந்த அரசாணை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து விலைவாசி உயர உயரணும்னா உங்களுக்கு வந்து அதற்கேற்ற மாதிரி தான் சம்பளம் நிர்ணயிப்பாங்க. ஆனால் அரசாங்கம் போட்ட அரசாணையில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பஞ்சப்படியை வந்து ஏற்கனவே ஜெயலலிதா பீரியடில் போட்ட பஞ்சப்படி வந்து என்னன்னா முப்பத்தி ஏழு ரூபா இருபத்தஞ்சு காசு போடுறாங்க. அதாவது இவ்வளோ இதுதான் டிராட் அலோன்ஸ் பஞ்சப்படி டிஏ. இவங்க என்ன பண்ணுறான்னு சொன்னால் திமுக வந்து போடுறாங்க முப்பத்தி ஒரு ரூபா போடுறாங்க.
பஞ்சப்படியை குறைக்கிறாங்க.
ஆறு ஆறு வருஷம் கழிச்சு போடப்படக்கூடிய டிஏவை நீங்க வந்து முப்பத்தி ஏழு ரூபா இருபத்தஞ்சு காசுல இருந்து முப்பத்தி ஒரு ரூபா குறைக்கிறேன்னா எது நியாயங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு அரசாங்கம் ஆறு வருஷம் விலைவாசி உயரல, விலைவாசி உயர்ந்துச்சு உயர்ந்துச்சுன்னா எல்லாரும் போராட்டம் நடத்துறோம். அப்ப தூய்மை பணியாளருக்கு மட்டும் விலைவாசி உயரலைன்னா எப்படி ஒரு அரசாணை போடணும்? இப்படி ஒரு அரசாணையை தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டது. இந்த அரசாணை எதிர்த்து சிஐடி போராடியது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி நீங்க வந்து இந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னோம். எங்களுடைய சிஐடியோட அமைப்பை சார்ந்த திருப்பூரை சார்ந்த தோழர் ரங்கராஜன் வந்து அமைப்பின் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். வழக்கு தொடுத்து அது நிலுவையில் நிற்க வச்சாங்க. இல்லை நீங்கள் வந்து அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படியே வந்து என்னன்னா அவங்க வந்து அந்த கோர்ட் நான் சொல்லுது டூ டி சிக்ஸ்டி டூ அரசாணை நீ அமுல்படுத்துன்னு சொல்லுது. பழைய அடிப்படையில் அந்த பணத்தை வந்து சம்பளம், அதாவது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட அதுவே ஆறு வருஷத்துல உயர்ந்திருக்குன்னு அதிகம் வைக்கணும். ஆனா அந்த அரசாணையின் பிரகாரம் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு பஞ்சப்படி பிரகாரம் கொடுக்க சொல்லி சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா அடுத்து தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா இது ஒட்டுமொத்தமாக இதை துறை என்ன பண்றாங்க, அப்போ கோர்ட்டு சொல்லிடுச்சு பணம் கொடுன்னு சொல்லிடுச்சு. பணம் கொடுக்கூடாதுன்றதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொரு துறையும் தனியார் மயப்படுத்துறாங்க. தனியார் மயப்படுத்தினா பிரைவேட்டுக்கு விடக்கூடிய வேலையை பண்றாங்க. அப்படி வேலை பண்ணக்கூடாதுன்னா மாநகராட்சி நகராட்சிலாம் தனியார் மயப்படுத்துது. அதாவது ஏஜென்சிகிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு அரசாணை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நிறைவேற்றுறாங்க. அந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு போட்டதை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்பயே கடுமையாக எதிர்த்தது. சிஐடி பல கட்ட போராட்டம் நடத்துறாங்க, பல்வேறு தொழிற்சங்க போராட்டம் நடத்துறாங்க. அது என்னன்னா நீங்க வந்து மொத்தமா எது எது தூய்மை பணி, குடிநீர், அதுக்கப்புறம் என்னன்னா தெருவிளக்கு பராமரிப்பதில், கழிவுநீர் குடிநீர், எல்லாத்தையும் நான் சொன்ன முற்றிலுமா இந்த நான்கு துறையும் தனியார் கொடுக்கக்கூடிய அரசாணையை திமுக கொண்டு வந்தாங்க ஒன் ஃபிஃப்டி டூ ஜிஓ மூலியமாக. அந்த ஜிஓ வந்தோம்னாச்சுன்னா டோட்டல் பிரைவேடைஸ் வந்து என்னன்னா இங்க நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அரசாணை உருவாக்கியிருக்கு. அப்போ அதுக்கப்புறம் என்னன்னா நூறு ஒரு அரசாணை அதே காலகட்டத்தில் நூத்தி பதினாறு அரசாணை கொண்டு வராங்க. அந்த நூத்தி பதினாறு அரசாணையில ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, குறைந்தபட்ச ஊதியன்றது ஜிஓ சொல்லிச்சுல, கோர்ட்னா சொல்லிச்சு, நீ ஏற்கனவே போட்ட டூ டி சிக்ஸ்டி டூ பிரகாரம் வேஜ் கூடுன்னு சொல்லிடுச்சு. இதுக்கு பைபாஸ் பண்ண இவங்க என்ன பண்றாங்கன்னா, பிரைவேட் ஏஜென்சிக்கு விட்டீங்கன்னா நீங்க வேணா அந்தந்த மாவட்ட கலெக்டர் வந்து இவங்களுக்கு வந்து குறைந்தபட்ச ஊதியம் என்னன்றதை அவங்க தீர்மானிக்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட அந்த அதிகாரத்தை தள்ளி விடுறாங்க. எந்த ஆணை நூத்தி பதினாறு அரசாணை மூலியமாக கொண்டு வராங்க. அப்ப டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன அரசாணை போடுறான்னு பார்த்தோன்னா ஐநூத்தி ஏழு ரூபா சொல்றாங்க. குறைந்தபட்ச ஊதியம் ஐநூத்தி ஏழு ரூபா. ஓகேவா? இந்த ஐநூத்தி ஏழு ரூபா போட்டுட்டீங்கல்ல, இது எங்களுக்கு போட்ட தொழிலாளிக்கு நீ போட்ட. இப்போ குப்பை அள்ளுறதுக்கு இருக்காங்களே பிரைவேட் ஏஜென்சி, இவங்க எப்படி பணம் வாங்குறாங்கன்னா எவ்வளோ குப்பையை அவங்க அள்ளுறாங்களோ, எத்தனை மெட்ரிக் டன் அள்ளுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி காசு போட்டு வாங்குறாங்க. இவர்கள் என்ன பண்ணுன்னா ஒவ்வொரு வருஷமும் டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் சேர்த்து இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி அவங்க சம்பாதிக்கிறான். யாரு? குப்பை எடுக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் வந்து என்னன்னா, நான் வந்து இன்னைக்கு நூ பத்து மெட்ரிக் டன் எடுத்தேன்னா இந்த வருஷம் வந்து பத்து மெட்ரிக் டனுக்கு வந்து பத்தாயிரம் ரூபானா அடுத்த வருஷம் போகும்போது டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் அவன் குப்பை அள்ளுறதுக்கான பணத்தை வந்து கூடுதலாக்கி ten percent ten percent increase பண்ணி கவர்மெண்ட் கிட்ட வாங்குறான், அரசாங்கம் கொடுக்குது.
கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன் தனியார் நிறுவனங்கள்.
ஆனா ஐநூத்தி ஏழு ரூபா சம்பளம் போட்டாங்க இல்லையா அந்த குறைந்தபட்ச கலெக்டர், அது இன்னைக்கு வரைக்கும் உயரவே இல்லை. அப்போ கார்பரேட் கம்பெனிக்கு தனியார் நிறுவனங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கவனம் செலுத்தக்கூடிய அரசாங்கம் சொந்த மாநில தொழிலாளர்களுக்கு வந்து என்னன்னா சம்பள உயர்வு, இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல போட்ட சம்பளமும் நீ கொடுக்கல, மாவட்ட ஆட்சியர் போட்ட சம்பளத்துல நீங்க வந்து எந்த விதமான இன்க்ரீஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா எந்த வகையில நியாயம்? இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களாக வெடித்தெழும்பிட்டு இருக்குது. அப்போ தொடர்ச்சியாக தொழிலாளர்களுடைய உழைப்பை தனியார் நிறுவனங்களுக்கு கொடுப்பது மட்டுமல்லாமல் ஏற்கனவே நம்முடைய அரசாங்கம் போடப்பட்ட சட்டங்கள் அரசாணைகளுடைய எல்லாவற்றையும் நீர்த்து போகக்கூடிய வேலையை வந்து என்னன்னா இந்த காலகட்டத்தில் இந்த அரசாங்கம் எடுத்தது விளைவுதான் எல்லா இடத்திலும் இன்னைக்கு தொழிலாளர்கள் போராட வேண்டிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. இதற்கு காரணம் அரசாங்கம் தான், அதிகாரிகள் தான், மாநில அரசு தான். இந்த இந்த கொள்கையில இவங்க மாற்றம் வராம இந்த பிரச்சனை தீரவே தீராது.
சொல்ல தனியார் மயமாக்குறது திமுக சொல்லலாம், அண்ணா திமுக ஆட்சியிலே தொடங்கிருச்சு. அண்ணா திமுக சொல்லலாம், திமுக ஆட்சியில் தான் முதல் முறையாக தொடங்குச்சு. இப்போ கூட சென்னையில் மேயர் சொன்னது, நாங்கள் ரெண்டு மண்டலம் தான், அண்ணா திமுக ஆறு மண்டலம் அப்படின்னு இந்த மாதிரியான வேறுபாடுகளை தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. தனியார் மயத்தினால என்ன லாபம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு ஒரு கட்சியும் ஆட்சிக்கு வரணும், மக்கள்கிட்ட வாக்குகள் பெறணும், அதுதானே இலக்காக இருக்க முடியும். அப்போ வாக்குகளை பெறணும்னா மக்களுடைய தேவைகளோ தொழிலாளர்கள் தேவைகளோ அதை பூர்த்தி செய்தாலே அவங்களே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு வந்துட போகுது அந்த கட்சிக்கு, யார் நல்லது செய்கிறாங்களோ. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நாலரை ஆண்டுகளாக காத்திருந்த அந்த மக்கள் ஏதாவது நடக்கும், தேர்தல் வாக்குறுதியில் நிறைவேறும் இப்படிலாம் எதிர்பார்த்து கடைசி கட்டமாக இந்த ஆளும் கட்சி என்ன நினைக்கும், வாக்குகளை எப்படியாவது ஈர்க்கணும், அதுதான் அஸ்திரம் அப்படின்றத பயன்படுத்தி தேர்தல் நெருங்குற வேலையில இந்த போராட்டத்தை எடுக்கிறாங்க. இப்பயும் அவங்களுக்கு இந்த சாதகமான சூழல், அவங்களுக்கான தேவை பூர்த்தி அடையலைன்னு சொன்னா என்ன நடக்கும்?
இல்லை, இதுதான் என்னோட கவலை. என்னன்னா, தமிழக அரசாங்கம் ஏன் வந்து இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்கிறதுக்கு வந்து இவங்க துணையாக இருக்கிறாங்க, அது காரணமாக இருக்காங்க நாம் எழுப்பக்கூடிய கேள்வி. இப்போது நான் வந்து நீங்கள் இந்த அரசாணையின் அடிப்படையில் பேசுகிறேன், ஜியோ வச்சுட்டு தான் நான் பேசுகிறேன். இப்போ இந்த ஜியோ இருக்கும்போது இதில் வந்து நீங்கள் வந்து சரி செய்தால் தான் தொழிலாளி மத்தியில் உங்களுக்கு நம்பிக்கை வரும். நீங்கள் ஒரு பத்து தொழிற்சங்கம் தெரிஞ்சவங்க வந்து டீ கொடுத்துன்னு சொன்னால் நம்புவாங்களா? அப்போ தமிழக அரசாங்கம் என்ன செய்யணும், உடனடியாக இந்த குறைந்தபட்ச ஊதியம் இருக்கு இல்லையா, நீதிமன்ற அரசாணை சொல்லுது எதெல்லாம் தொழிலாளர் பாதிப்பு உருவாக்கி இருக்குதோ அதை எல்லாம் நான் நீக்கிறேன், நீக்கிட்டு உடனடியாக போகிறேன்னு ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா உண்மையிலே வந்து என்னன்னா இந்த அரசாங்கம் வந்து மக்கள் மத்தியில் தொழிலாளர் மத்தியில் ஒரு நல்ல பேர் எடுக்கும். இப்போது நேற்று வந்து மதுரையில் நடக்கும் போது பேச்சுவார்த்தை நடக்கல, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நேற்று திருப்பூரில் என்ன நடக்குதுன்னா சிஐடியூ போராட்டம் நடத்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினொன்றரை மணி பதினோரு பதினொன்று மணிக்கு நகராட்சி நிர்வாக இயக்குனர், டெப்டி நிர்வாக இயக்குனர் அவர் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக போராட்டம் வந்துக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து டி சிக்ஸ்டி டூ அந்த உடைய ஊதியம் கிடைக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறோம், எப்படியாவது அரசாங்கத்திட்ட பேசி அது நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு திருப்பூரில் அந்த ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அப்போ தான் ஸ்ட்ரைக் போராட்டம் வந்து நிறுத்திருக்கிறாங்க. அப்போ திருப்பூரில் ஒரு அதிகாரி வந்து ஒரு மாவட்ட ஆட்சி நிர்வாகி வந்து உடனடியாக தலையிட்டு தொழிலாளி பிரச்சனை கரெக்டு, கோரிக்கை கரெக்ட்னா உடனே அரசின் கவனத்துக்கு வரேன், எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஒரு அதிகாரியில் சில அதிகாரிகள் சரின்னு நினைக்கிறாங்க, எனவே கவர்மெண்ட் கொண்டு வராங்க. அப்போ என்னன்னா இந்த டிபார்ட்மெண்டோட மினிஸ்டர் யாரு, மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்கள், ஒரு சீனியர் மினிஸ்டர். அவர் உடனடியாக இவ்வளோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது இப்போ கலைஞர் பொருளாக இருந்தாருன்னா இந்த அளவுக்கு அந்த போராட்டத்தை தொடர்ந்து விட்டுட்டே இருப்பாங்களா? ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரச்சனையை நம்ம வந்து தொழிலாளர் சார்பாக நம்ம முடிவெடுக்கணும் தானே போவாங்க. எனவே அந்த முடிவை வந்து இந்த அரசாங்கம் எடுக்கணுன்றதான் நம்ம விரும்புகிறோம். மாறாக நீங்கள் தனியார் நிறுவனங்கள் பக்கம் நின்று நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா தொழிலாளர் வந்து மேலே உங்களுக்கு வந்து நம்பிக்கை ஏற்படாது. இன்னொரு பக்கம் அதிமுகலும் ஒன்றும் யோகியமான கட்சியும் கிடையாது. பிஜேபி பேசுறதுக்கு எந்த விதமான தார்மீக ரைட்ஸும் கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது போட்டப்பட்ட அந்த அரசாணையே நிறைவேற்றாரா தான் இபிஎஸ். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது அதை பண்ணல. நீங்களும் வந்து யோகியம் கிடையாது. பிஜேபி பொறுத்தவரைக்கும்னா இவ்வளோ பிரச்சனை உருவாவதற்கு காரணம் பாஜகவினுடைய தொழிலாளர் விரோத கொள்கை. அப்போ பிஜேபி ஏடிஎம்கே இந்த பிரச்சனையில நாடகம் மாறுறாங்க, ஒரு தொழிலாளர் நலன் சார்ந்து அவங்க இல்லை. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்னா தொழிலாளருடைய உணர்வுபூர்வமாக நான் புரிந்து கொள்கிறேன், வாக்குறுதி அளிச்சிருக்கேன், அதை வந்து நான் நிறைவேற்ற முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொன்ன அரசாங்கம் அதற்கு எதிர் திசையில் போகிறது என்பது எந்த வகையில் நியாயம் இல்லை. எனவேதான் இடதுசாரிகள் இந்த பிரச்சனையில எந்த வகையிலும் வந்து காம்ப்ரமைஸ் எடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளவுக்கு அவ்வளோ நியாயமான விஷயம். ஏழு வருஷம் ஆறு ஏழு வருஷம் ஆனோன்னா சம்பளத்தை வந்து குறைச்சி ஒரு ஜீவோ போடுறது வந்து எந்த வகையில் சரியா இருக்கும்? யாருக்குமே நீ வந்து எல்லாமே தனியார் மையம்னு சொன்னா எப்படி சரியா இருக்கும்? குப்பை அள்ளக்கூடிய தனியார் நிறுவனங்களுக்கு வருஷத்துக்கு பத்து வருஷம் கூடுதல் சம்பளம் கொடுக்குறீங்க, தொழிலாளிக்கு வந்து ப ஏழு வருஷமா சம்பளம் உயர்த்தலாம் எப்படி சரியா இருக்குன்னா தான் நம்ம களத்தில் நிற்கிறோம். எனவே இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் விரைந்து இதை வந்து கவனம் செலுத்தி முதலமைச்சர் தன்னுடைய கொள்கை நிலைப்பாடுல மாற்றம் கொண்டு வர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம், அவசியம். கட்டாயம் அதை செஞ்சே தீரும் நம்ம சொல்றோம்.
பொதுவாகவே அரசு ஊழியர்கள் அவங்களுக்கு வந்து ஒரு திமுக மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா வந்தால் அரசு ஊழியர்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கும், இல்லை நமக்கான உரிய பலன் கிடைக்கும் அப்படின்லாம் நினச்சி தான் வாக்களிப்பாங்க. கடந்த முறை நடக்கக்கூடிய போராட்டங்கள், ஆசிரியர்கள் போராட்டம், ம அரசு மருத்துவர்கள் போராட்டம், இப்படிலாம் பார்த்தாலும் அங்கெல்லாம் மு க ஸ்டாலின் அங்கே எதிர்கட்சியாக இருக்கும்போது போய் நின்று வாக்குறுதி அளித்தார். நீங்களே சொன்னீங்க, அளித்த வாக்குறுதியிலேருந்து எதிர் திசையில் போகிறனால தான் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சியான அதிமுக ஒருவேளை இந்த மாதிரி இடங்கள்ல களத்தில் வந்து நின்று நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் நாங்கள் சரி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையிலையோ இல்லை அதை நம்பக்கூடிய மனநிலையிலையோ அரசு ஊழியர்களோ ஆசிரியர்களோ தூய்மை பணியாளர்களோ இவங்கெல்லாம் வருவாங்களா? எல்லா கட்சியும் இப்படி தான் சொல்கிறாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியாக வந்தவொடனே அதை மறந்து விடுவது அப்படின்ற அந்த போக்கு எப்படி இருக்கும்? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்குமா?
இல்லை இல்லை அதிமுக வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நயவஞ்சகமாக பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். குறிப்பாக அதிமுக கட்சியை முழுமையாக வந்து ஒரு பாஜக கட்சியில் அவங்க அடகு வச்சுட்டாங்க. ஸோ இவருடைய பதவிக்காக தான் அவங்க வந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. அதிமுக தான் இன்னைக்கு எதிர்கட்சி. ஆனால் தமிழ்நாடு முழுக்க இப்படி உள்ளாட்சி ஊழியர்கள் பிரச்சனையில் வந்து ஏதாவது ஒரு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்திருக்காங்களா? தெருவில் இறங்கி போரா எதுவுமே போராட மாட்டாங்க. ஏன்னா மைக்கில் பேசுறாரு, பத்திரிகை செய்தி கொடுக்குறாங்க. ஏன் போராட்டம் நடத்தலைன்னா, திமுகவாவது இந்த கொள்கை நம்ம கேட்க முடியும், ஏங்க இப்படி பண்ணலன்னு கேட்க முடியும். அதிமுக இதெல்லாம் இருந்தும் செயல்படாமல் இருந்தது. செயல்படாமல் இருந்தோம். இப்போ என்னன்னா, சட்ட ரீதியாகவே இந்த உரிமையெல்லாம் நாசமாக்குவதற்காக பிஜேபி கொண்டு வந்த அத்தனை இதெல்லாம் கை தூக்கி ஓகே பண்ணது யாருன்னா ஏடிஎம்கே. ஸோ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட், ஒரு மாநில அரசாங்கம் அவர்கள் சுதந்திரமாக தொழிலாளர் நலன் சார்ந்து செயல்படாமல் முடக்கக்கூடிய வேலையை சட்ட ரீதியாக மேற்கொண்டு வருவது ஒன்றிய பாஜக அரசாங்கம். அந்த இடத்துல ஒரு கேள்வியும் கேட்காத அதிமுகவை நாம் எப்படி இங்க நம்ப முடியும்? இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா, குறைஞ்சபட்சம் நாங்கள் வந்து முதலமைச்சரை பார்த்து கேட்குறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், அவர் வந்து சரியா இல்லையா நான் ஏற்றுக்கிறேன் இல்லைன்னு சொல்லிட்டு பேசுகிற இடத்துல இருக்குது. குறைஞ்சபட்சம் காது கொடுத்து நீங்க கேளுங்க அப்படின்னு கேட்க வைக்கிறோம், வாக்குறுதி கொடுக்க வைக்கிறோம். எனவே என்னன்னா, ஏடிஎம்கேவையோ எடப்பாடி அவர்கள் சொல்றதை வந்து கிஞ்சிற்றும் நம்பவே முடியாது. இவ்வளவு பெரிய விவாதம் வரக்கூடிய சூழலை திமுக உருவாக்கிட்டாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கிடுச்சு. எனவே தான் நம்ம சொல்றோம், தொழிலாளர்கள் போராட்டம் என்பது ஒரு நாள் தொழிலாளர் ரோட்டுக்கு வரமாட்டாங்க. எதுவுமே முடியலன்ற ஒரு இடம் வரும்போது தான் தொழிலாளர் தெருவில் இறங்கிறாங்க. எனவே அடித்தட்டில் இருக்கக்கூடிய உழைப்பாளி வர்க்கத்தினுடைய உரிமை போராட்டத்தை நாம் வந்து ரொம்ப லேசாக எடை போட்டுறக்கூடாது. மாநில முதலமைச்சர் இதில் தலையிடணும். அரசாணைகள், தவறான அரசாணைகள் அனைத்தும் திரும்ப பெறணும். தொழிலாளர் நலன் சார்ந்த அரசாணைகள் நிறைவேற்றப்படணும். தொழிலாளர் உரிமையை பாதுகாப்பது தான் திமுக அரசாங்கத்துடைய பிரதான கொள்கை என பேசிக் கொண்டிருப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுவதன் மூலயமாக வரக்கூடிய தேர்தலையும் திமுக மேலேயும் முதல்வர் மீதும் ஒரு பெரிய நம்பிக்கை உருவாக்கப்படும். எனவே இந்த போராட்டங்களை ஒரு ஜனநாயக ரீதியாக எதிர்கொள்வதற்கு இன்றைக்கு வந்து திமுக முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. ஸோ அதை கட்டாயம் வந்து முதலமைச்சர் செய்யணும்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விரும்புகிறது, கோருகிறது. அந்த போராட்டத்தில் நாங்கள் உறுதியாக களத்தில் நிற்போம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி தோழர். ஆனால் இப்போ இதில் எதுவுமே நடக்கலை. இப்போ இதில் என்ன திமுகவுக்கு பாதகம் ஏற்படும்? ஏன்னா அதை புரிந்து கொண்டோ அதை தேர்தலுடைய முடிவுகளை கருத்தில் கொண்டோ இன்னமும் எதுவும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. நீங்கள் ஆசிரியர்களை கையாண்ட விதமாக இருக்கட்டும், போராட்டம் நடத்துவாங்கள, தூய்மை பணியாளர்கள் அழைத்து பேசி இது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. நீங்கள் நிறைய திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த திட்டங்கள் வாக்குகளை உங்களுக்கு சேகரித்து தருவதை விட இந்த திட்டங்களை நீங்கள் நிறைவேற்றினா இன்னும் எளிதாக வாக்குகளை பெற முடியும். அப்போ அந்த கட்டத்துக்கே வராமல் திமுக நிற்குதுன்னா என்ன மாதிரி பாதகம் ஏற்படும்?
இல்லை, இதுக்கு நிற்கிறதுக்கான ஒரு அடிப்படையான காரணம்னா, இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்கிறோம்னா, ஒன்றிய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இப்படிப்பட்ட தொழிலாளர் கொள்கை, மோசமான கொள்கையை தான் மாநில அரசுகள் அமுல்படுத்த வேண்டும் என்று இந்திய அரசு பேசுது. இந்திய நாடு முழுக்க இப்படிப்பட்ட ஒரு மோசம், இதை விட மோசமாக அமுல்படுத்த வேண்டும் வற்புறுத்துது, நிர்பந்தம் கொடுப்பதுன்னா ஒன்றிய பாஜக அரசு. இப்போ அதற்கு எதிர் திசையில் நின்று பேசுறது பார்த்தீங்கன்னா கேரளா, அடுத்து தமிழ்நாடு. கேரளாவில் இந்த தூய்மை பணியாளர்ல பல விஷயங்கள் நம்ம இங்கே இருக்கிற கோரிக்கை அங்கே நிறைவேறுது. இப்போ தமிழ்நாடுக்கு வந்து இன்னொரு ஒரு நெருக்கடி இருக்குது. அப்போ தமிழ்நாடு வந்து சமூக நீதி அது சார்ந்த கொள்கை நம்ம பேசும்பொழுது தொழிலாளர் நலன் சார்ந்த விஷயத்துல நம்ம வந்து மாற்றத்தை ஏற்படுன்றதால நம்ம இங்கே அரசாங்கத்தில் சொல்கிறோம். நம்ம கோரிக்கையாக சொல்வது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு போராட்டங்கள் வாயிலாக தொழிலாளர் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறதுனால மாநில அரசாங்கம் உரிய வகையில் கவனம் செலுத்துவது நல்லது, செலுத்தணுன்றதை நம்ம இப்போதைக்கு சொல்ற விஷயம்.
கம்யூனிஸ்டுகள் கரைந்து போய் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில், கேரளாவில் அப்படிதான் இருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலில் கூட ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடிய சூழல் இருக்குது. அதற்கு ஒரு காரணம் தொழில் சங்கங்கள் குறைந்து போகிறது. ஏன்னா I T company, corporate கம்பெனிகள் வந்ததுக்கப்புறம் தொழிற்சங்கங்கள் போன்ற நடவடிக்கைகள் இல்லாமல் போனது ஒரு காலகட்டங்கள். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகள் எங்கே அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு போராட்டங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நமக்கு துணைக்கு வர மாட்டாங்களா, ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்களான்னு அந்த அடிப்படையில் நோக்குறாங்க. கம்யூனிஸ்டுகள் இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்கணும், தொழிலாளர்கள் பக்கம் இன்னும் ஓங்கி அடிக்கணும் அப்படின்ற அந்த சூழல்ல இருக்கிறாங்களான்னு கேட்கிறேன்.
கம்யூனிஸ்டை தவிர வேறு யாருமே இல்லைங்க, நாங்கள் தான் ரோட்டில் இருக்கோம், எந்த கட்சியும் இல்லை. நீங்கள்
இல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய தர்ம சங்கடமான சூழல் ஒரு இல்ல இல்ல ஒரு பக்கம் நம்ம கம்யூனிஸ்டாக இருப்பதா, இல்ல இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிக்கு கொஞ்சம்
ஒரு தர்ம நோ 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 எதுவுமே அந்த எந்த குழப்பமே கிடையாது பாஸ், எதுவுமே கிடையாது. பாயிண்ட் நம்பர் ஒன், கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் உழைக்கும் வர்க்கத்தின் பக்கம் நின்று செயல்படுவது தான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அடிப்படை பண்பு. அதில் உறுதியாக நிற்கிறோம். ரெண்டாவது விஷயம், இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக வெளி இன்னைக்கு வந்து என்னன்னா முழுமையாக முடக்கக்கூடிய வேலையை தான் பாஜக வந்து மேற்கொள்கிறாங்க. எலெக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் பேர் தூக்குறான், எண்பது லட்சம் பேர் வாக்காளர்ன்றான். தமிழ்நாட்டிலே போலி வாக்காளர் இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜனநாயக விரோதமாக போலி வாக்காளர் சேர்ப்பதை நியாயப்படுத்தி செய்யக்கூடிய வேலை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ், தேர்தல் ஜனநாயகமே இன்னைக்கு வந்து முடக்கப்பட்டிருக்காங்க. ஒரு குடிமகனுடைய உரிமையை பறிக்கப்படக்கூடிய விஷயமா இருக்கு. முழுக்க முழுக்க மதத்தின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு பாசிஸ்டிக்கு அரசியல் வந்து இன்னைக்கு பிஜேபி கொண்டு வந்திருக்கக்கூடிய சூழல்ல நான் போராடணும் இல்லையா? போராடணும், அதுக்கான ஒரு ஜனநாயக வெளி தேவை இருக்கு இல்லையா? அந்த வெளியே இன்னைக்கு முடக்கக்கூடிய சூழல பிஜேபி போகும்போது அதற்கு எதிராக போராடும் போது என்னன்னா எல்லா ஜனநாயக சக்தியிலும் இணைந்து போராடுவது என்பது கம்யூனிஸ்டுடைய அடிப்படை பணி. அதை தான் நம்ம என்ன திமுக உள்ளிட்ட எல்லா கட்சியும் இணைந்து பண்றோம். இப்போ நாடாளுமன்றத்தில் திமுகவோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் பாராட்டக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி இணைந்து பாஜக எதிர்ப்பில் வந்து உறுதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நாங்கள் வந்து பெருமையாக பார்க்குறோம், பாராட்டுகிறோம். அதனால வந்து அதுல வந்து திமுகவோட இருப்பதோ நாங்கள் திமுக இருப்பது திமுக எங்களோட இருப்பதில் எந்த விதமான வந்து வருத்தமும் இல்லை, மகிழ்ச்சி இன்னும் அதை வந்து அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அதே நேரத்தில் உழைக்கும் வர்க்கம் என்பது ஒர்க்கிங் கிளாஸ் பக்கம் தான் கம்யூனிஸ்ட் கட்சி நிற்போம். சிஎம்ஏ சொல்லியிருக்காரு, எங்க மேடையிலே சொன்னார், இவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவங்க வந்து போராட்டம் நடத்திட்டு தான் இருப்பாங்க, நாங்கள் சொல்றோமோ ஏற்றுறோமோ இல்லையோ அவங்க தோழர்கள் போராடி கொண்டிருப்பார்கள், என்னால் முடிஞ்ச விஷயம் நான் செய்து கொண்டே தான் இருக்கிறேன், இன்னமும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குன்னு எங்க மேடையில பேசுறாரு அவர். எனவே என்னன்னா அந்த எந்த புள்ளியில நாங்க விலகுறோம், எந்த புள்ளியில இணையறோம் என்பதை திமுகவுக்கும் தெரியும், குறிப்பா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தெரியும், அவரும் வெளிப்படையா பதிவு செய்கிறார். நாங்க எங்க வேலையை களத்துல செய்து கொண்டுதான் இருக்கோம். எங்க இங்க என்ன பலவீனம்னா பிரதான அரசியல் எதிர்கட்சிகள் என சொல்லக்கூடியவர்கள் இந்த எந்த வேலையும் செய்யறதில்லை. எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலையும் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் சுமந்து கொண்டு செய்யற கண்டு வேற யாரும் செய்யல. ஸோ மக்கள் நலன் என்று வரும்போது களத்தில் நிற்பதும், குறிப்பாக மக்களை போராட்டங்கள் வாயிலாக அரசியல் மயப்படுத்துவது எங்களோட வேலை. மற்ற கட்சிகளுக்கு வந்து பொதுக்கூட்டம் நடத்துவது என்பது அவங்களுடைய துதி பாடுவதும் நாங்கள் நல்லவங்க இப்படின்னு காமிச்சிக்கிறது மாதிரி. பட் கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு போராட்டமும் மக்கள் தங்களுடைய போராட்டம் வாயிலாக அரசியல் மயப்படுத்தப்படுகிறார்கள். எல்லோரும் ஒன்றிணைவதன் மூலியமாக தான் முதலாளித்துவத்தை எதிர்க்க முடியும், உழைக்கும் வர்க்கத்துடைய முன்னேற்றத்துக்கு நாம செல்ல முடியும் என்ற பால பாடத்தை போராட்டம் வாயிலாக மக்கள் கற்றுக்கொள்கிறார்கள். அந்த வேலையை கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து வீரியமாக செய்து வரும்.
நன்றி தோழர்.
நன்றி. நன்றி.